வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வைகை ஆற்று பாலத்துக்கு மேலே தான் போய்ங்கிறோம். மதுரை வைகை ஆற்று பாலத்துக்கு மேலே போகிறோம். வைகை ஆற்றுல நல்லா தண்ணி போகுது. மதுரை பைபாஸ் வைகை ஆற்றுக்கு மேலே பாஸ் ஆகிக்கிறோம். நண்பர்களே, மழை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி ராஜபாளையத்திலேருந்து மழை இல்லை. ராஜபாளையத்துலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை, மதுரை பைபாஸ் இப்போ பாஸ் ஆகிக்கிறோம். இதுவரை துறை எதுவும் இல்லை. ரோடு கிளியராக இருக்குது பாருங்கள். நாங்கள் ஏன்னா நேராக பயணி வந்துட்டோம் ப்ரோவராக மாற்றிக்கின்னு, உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. பாவம் திருச்செந்தூர் போன போனவங்க நிலமெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இதுவரை மழை எதுவும் இல்லை நண்பர்களே. வரக்கூடியவங்க தாராளமாக வரலாம். இன்னும் திண்டுக்கல் அறுபது கிலோமீட்டர் இருக்குது. அதே பயணி போய்ங்கிற நண்பர்களே, வழியில் என்ன நடக்குதுன்னு மறக்காமல் வீடியோ போடுறோம். ட்ராவல் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.